குட் நியூஸ்..தமிழகத்திற்கு இன்னொரு சைனிக் பள்ளி. நாடு முழுவதும் 33 சைனிக் பள்ளிகள் செயல்படுகின்றன. தமிழகத்தில் உடுமலைப்பேட்டையை அடுத்த அமராவதி நகரில் ஒரு பள்ளி உள்ளது. இப்பள்ளி 1962ஆம் ஆண்டு துவக்கப்பட்டது. இந்த 1975 வரை சைனிக் பள்ளி மெட்ராஸ் என அழைக்கப்பட்டது. அதன்பின் அமராவதி நகர் சைனிக் பள்ளியாக மாற்றப்பட்டது. மத்திய அரசின் பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் தமிழக அரசும் இணைந்து நடத்தும் உண்டு உறைவிட பள்ளியாக இப்பள்ளி உள்ளது. இது நடுவண் இடைநிலை கல்வி வாரிய பாடத்திட்டத்தின்படி செயல்படும் ஆங்கில வழி பள்ளியாக இருப்பினும் தமிழ், ஹிந்தி, ஆங்கிலம் என்ற மும்மொழி திட்டம் பின்பற்றப்படுகிறது. பள்ளியில் 6 முதல் +2 வகுப்பு வரை நடக்கிறது. பாடத்திட்டத்துடன் குதிரையேற்றம், நீச்சல், துப்பாக்கி சுடுதல், மலையேற்றம், விமானம், கப்பல் அமைப்புகள் குறித்தும் கற்றுத்தரப்படுகின்றன. கடந்த ஆண்டு நாடு முழுவதும் புதிதாக 19 பள்ளிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. பள்ளியில் 6 முதல் 9ஆம் வகுப்புகளில் மாணவர் சேர்க்கை நடத்துவதற்கு தேசிய தேர்வு முகமையின் மூலம் நுழைவுத் தேர்வு நடத்தப்படுகிறது. தேர்ச்சி பெற்று பள்ளியில் சேருவோருக்கு பொதுப்பள்ளி கல்வி வழங்கப்படுகிறது. கடற்படை, இராணுவம் மற்றும் விமானப்படையில் அதிகாரிகளாக சேருவதற்கும் மாணவர்களுக்கு இப்பள்ளியில் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு 3 பள்ளிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. இதில் தமிழகத்தின் நாமக்கல் மாவட்டத்திற்கு ஒரு பள்ளிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி நாமக்கல் குடியிருப்பு ஸ்ரீ SBK public senior secondary பள்ளி சைனிக் பள்ளியாக மாற உள்ளது.